ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன்.
ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
இப்படி திமுகவுக்காக உயிர் விடுவேன்னு சொல்ற பொட்டி கோபால் பொட்டி வாங்குறதுக்கு முன்னாடி இப்படிதான் பேசினாப்ல.
ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, is nobody.
திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளியே விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் தேச பிரிவினையை பேசக்கூடிய, தேச பிரிவினையை ஊக்குவிக்கக்கூடிய ஒட்டுண்ணி லெட்டர் பேட் இயக்கங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. நேற்று கூட வை கோபாலசாமி பத்திரிகையாளரை சந்திக்கையில இந்திய தேசம் 50 ஆண்டுகள்ல வந்து துண்டு துண்டாக சிதறும் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல.
இந்தியாவும் துண்டு துண்டாக போகிற நிலைமை ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ளாக.
அது மட்டும் கிடையாது, இந்தியன் அப்படிங்கிற ஒரு இனமே கிடையாது அப்படின்னு வாய்க்கூசாம பேசியிருக்காப்ல.
இந்திய தேசிய இனம் என்று கிடையாது.
இவங்களோட எண்ணமே இதுதான், 24x7 தேசம் எப்படியாவது பிரியணும், சுக்கு நூறாக உடையணும், யாருக்கும் தேசபக்தியே இருக்கக்கூடாது, யாருக்கும் தெய்வ பக்தியே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகளோட எண்ணமா இருக்கு. நான் இந்த வை கோபாலசாமிக்கு என்ன சொல்றேன்னா, ஐயா கோபால்சாமி, உன்னுடைய கட்சியில நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ உன்னுடைய கட்சியில வெறும் 2 பேர் தான் இருக்காங்க. ஒன்று நீ, உன்னுடைய மகன், 2 பேர் தான் இருக்கீங்க, பாக்கி எல்லாமே பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்படி உன்னுடைய கட்சியை வந்து சின்ன பின்னாமா துண்டு துண்டா உடஞ்சிட்டு இருக்கு. நீ எல்லாம் தேச பிரிவினையை பத்தி பேசுற பாத்தியா? உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி இவனுங்களோட கட்சியை வந்து தடை பண்ணி இவனுங்களை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போடணும். அப்பதான் நாடும் உருப்படும், மக்களும் உருப்படுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதே பிரஸ் மீட்ல இந்த கோபாலசாமி ஒரு பெரிய காமெடியை பண்ணியிருக்காப்புல. என்ன காமெடினா, திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும்னா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் முடியவே முடியாது, முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்காப்புல.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன்.
இதை மக்கள் இன்னைக்கு பயங்கரமா போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு பயங்கரமா கொண்டாடிட்டு வர்றாங்க. மக்கள் எப்படி கொண்டாடி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் உள்ளவரை திமுக ஆட்சியை அகற்ற விட மாட்டேன் வைகோ அப்படின்னு போட்டுட்டு ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பிடுங்கடா கொத்தடிமைகளை அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆண்டின் முதல் நாள் மற்றும் முதல் காமெடி இதுதான். பெருசு, நீ ஸ்டாலினை எவ்வளவு கேவலமா திட்டிட்டு இப்ப அவர் காலில் விழுந்து கிடக்கிற உனக்கு எதுக்கு இந்த வெட்டி பேச்சு அப்படின்னு ஒரு நியாயமான சூப்பரான கருத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா இதே வை கோபாலசாமி இதே ஸ்டாலின் அவர்களை பற்றி என்னென்ன பேசினாப்ல.
ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, is nobody.
திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
இப்படி எல்லா உண்மையும் வண்ட வண்டையா பேசிய இதே கோபால்சாமி இப்ப ஒரு சீட்டுக்காக ஒரு பெட்டிக்காக திமுக கிட்ட ஒட்டு மொத்தமா சரண்டர் ஆயிருக்காப்ல. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழின துரோகி என்று பேசிய இதே வைகோ வள்ளுவர் வாக்கை பொய்யாக்கி தான் ஒரு பொய்யர் என்று நிரூபித்து எப்போதோ இறந்து விட்டார், எப்போதோ இறந்து விட்டார். இப்ப போய் நான் மீண்டும் திமுகவுக்காக உயிரை விடுவேன்னு சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோட ஒரு வீடியோவையும் அட்டாச் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை காட்டுறேன் உங்களுக்காக. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருணாநிதியை பார்த்து இவர் வந்து ஆக்ரோஷமா கத்துறாரு, நீங்களா தமிழின தலைவர், தமிழின துரோகி அப்படின்னு சொல்லிட்டு
இன தலைவர், இன துரோகி.
ஒரு திருக்குறளை சொல்லி திமுகவோட சேரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உறுதிமொழியெல்லாம் எடுத்தாப்புல.
தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தவின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும், உங்களோடு கூட்டு வைத்தார்.
அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கிய நீ எப்போது மீண்டும் திமுகவுடன் கூட்டணி வைத்தாயோ அன்று முதலே நீ நடமாடும் பிணம்தான் அப்படின்னு ஒரு அவருடைய முன்னாள் கட்சிக்காரர் போல இருக்கு வண்ட வண்டையா கிழிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இதே கோபால்சாமி இதே பிரஸ் மீட்ல என்ன சொல்லுதுன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம்ப்பா. ஐயோ எதுக்கே வேண்டாம்னு சொல்ற கோபாலி, எதுக்கே வேண்டாம்னு சொல்ற அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாப்ல.
நாடாளுமன்றம் கவிழ்ந்து விடுகிறது, பெரும்பான்மை இழந்து. அப்படியானால் மீண்டும்
அடங்கொம்மால.
அத்தனை மாநிலங்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் சேர்த்து மீண்டும் ஒரு தேர்தலை நடத்துவார்களா?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்க்கிற கும்பலே இப்படிதான். அந்த திட்டத்துல என்ன நல்லது இருக்கு என்ன கெட்டது இருக்கு எதையுமே பார்க்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. ஆனா நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அறிக்கையா கொடுத்திருக்காரு. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுல சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ 5 வருடம் தான் அதுக்கு வந்து ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு ஆயிரும். அதுக்கு இடையில அது கலைக்கப்பட்டு மீண்டும் இன்கேஸ் வந்து 2 வருஷத்துல மீண்டும் தேர்தல் வந்தா அடுத்து வருகின்ற அரசாங்கம் வெறும் 3 வருடங்கள் மட்டும்தான் தொடர முடியும் அப்படிங்கிறது தான் சட்டம். ஆனா எதையுமே படிக்காம இந்த வை கோபால்சாமி பண்ற வேலை இருக்க, ஐயய்ய கேவலமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கு புள்ள அப்படிங்கிற மாதிரி இந்த வை கோபால்சாமியோட பையன் என்ன சொல்றாப்புலன்னா, புகைப்படத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஞானசேகரன் திமுக காரர் என கூற முடியாது. யோ, ஞானசேகரன் திமுக காரன் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்திருக்கு, நிறைய புகைப்படங்கள் போட்டோக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. சரி, திமுக காரன் தான் வந்து ஞானசேகரன் திமுக காரன் கிடையாதுன்னு முட்டு கொடுத்துட்டு இருக்கான், அவனுக்கு மனசாட்சிக்கு இடம் கொடுக்காம முட்டு கொடுத்துட்டு இருக்கான். ஆனா கூட்டணியில் இருக்கிற நீங்களுமாயா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஞானசேகரன் ஏதோ ஒரு அமைச்சரோட எப்பயாவது ஒரு செல்ஃபி எடுத்து போட்டிருந்தா எல்லாருமே சொல்லியிருக்கலாம், எப்பா ஏதோ போற வழியில யாரோ ஒரு ஆளு தெரியாம போட்டோ எடுத்து போட்டிருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அமைச்சர் மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவரோட இணைந்து போட்டோ எடுத்திருக்காப்புல, இணைந்து வந்திருக்காப்புல, சால்வை போட்டிருக்காப்புல, பக்கத்தில் நின்றுருக்காப்புல, போதாத குறைக்கு வீட்டிலே போய் சாப்பிட்ற மாதிரியெல்லாம் போட்டோக்கள் வெளியாயிருக்கு. இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் பச்சையா எப்படி போய் சொல்றாங்க பாருங்க. இது கூட ஒரு புறங்க. ஆனா அந்த துரை வைகோவை விட கேவலமான வேலையை தமிழக மீடியாக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக அமைச்சரே சொல்லிட்டார்ல, இவர் வந்து திமுக காரர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்ல, அதை நிரூபிக்கிறதுக்காக, அந்த பொய்யை உண்மையாக்குறதுக்காக இவங்க என்னென்ன பாடுபட்டிருக்காங்க பாருங்களேன். ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்றான்னா, திமுக காரன் ரெண்டு பேரை செட் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாராம். அந்த ரெண்டு பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் இந்த பகுதியில் திமுக காரங்க தான், ஆனா ஞானசேகரன் தாங்க பார்த்ததே கிடையாது அப்படின்னு பச்சை பொய்ய சொல்றான்.
அவர் பார்த்ததே இல்ல. இல்ல, அவர் பார்த்ததே இல்ல. இல்ல, அவர் பார்த்ததே இல்ல.
அடங்கொம்மால.
திமுக ஒரு சம்பந்தமே இல்ல.
அவர் தமிழ், அவர் உறுப்பினர்களே எந்த பொறுப்பினர்களே திமுக சம்மதம் இல்லை. அவர் எப்படி?
அந்த வீடியோ செம வைரலாக போவ நிறைய பேர் ஆதாரத்தை தூக்கி போடுறாங்க. மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் வந்து டிப் டாப்பாக முன்னாடி வந்து பயங்கரமாக அப்படி போயிட்டு இருக்காரு. பின்னாடி வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டி கொடுக்குறான் பாருங்க, இவன் இருக்கான். இவனோட பக்கத்தில் யார் இருக்கான்னா அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கான். இவ்வளோ உண்மைகள், அப்பட்டமான உண்மைகள் இருக்கு. ஆனால் அந்த துரை வைகோல இருந்து திருமாவளவன்ல இருந்து ஐயோ எப்படியா உங்களுக்கு மனசு வருது, எப்படி மனசாட்சி வருது? உங்க வீட்டில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் இது மாதிரி முட்டு கொடுப்பீங்களாயா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அதிர்ச்சிகரமான இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இந்த ஞானசேகரன் எப்படிப்பட்ட ஆள் பார்த்துக்கோங்க. காலையில் என்ன பண்ணுவானா, நலத்திட்ட உதவிகள், மத்தியானம் பிரியாணி கடை பிஸ்னஸ், சாயந்தரம் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள், நைட்டு எவன் வீடாவது பூந்து வீடு அடிச்சு நொறுக்கிறது, வீடு அடிச்சு நொறுக்கிறது இல்லை, வீட்டில் இருக்க நகைகளை எல்லாமே திருடிட்டு வர்றது, இதுதான் ஃபுல் டைம் வேலையாக வச்சிருந்துருக்கான். எப்பயாவது திருடுறவன் எப்பயாவது போறவனை கூட இது மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டாரு, மினிஸ்டர் ஃபோட்டோ எடுத்துட்டாரு, தெரியாமல் எடுத்துட்டாருன்னு சொல்லலாம். இது மாதிரி ஃபுல் டைம் தன்னுடைய வாழ்க்கையே வந்து திருட்டுக்காக அர்ப்பணித்து அனைத்து குற்றங்களுக்காக அர்ப்பணித்த ஒருத்தனோட திமுக அமைச்சர்கள் இவ்வளவு சாவாசம் வச்சிருக்காங்க. ஆனால் மனசாட்சியே இல்லாமல் இவங்க வந்து உருட்டுறாங்க பாருங்க. ஞானசேகரன் திமுக கிடையாது, திமுக கிடையாது உருட்டுறாங்க பாருங்க. உண்மையிலே தாங்க முடியலடா. தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த கிரைமை வேணாலும் எடுத்து பாருங்க, அதுக்கு 80-90 விழுக்காடுக்கு மேலே காரணமாக இருக்கிறது டாஸ்மார்க்கும் சாராயமும் தான். இதை யாருமே மறுக்க முடியாது. அதை பிரதிபலிக்கிற மாதிரி இப்போ ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போதை விழிப்புணர்வு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதை அப்படி என்ன பண்ணியிருக்காங்க நம்ம தமிழர்கள், அப்படியே எடிட் பண்ணி பேக்ரவுண்டில் டாஸ்மாக்கை போட்டு அவர் சொல்ற மாதிரி வச்சிருக்காங்க. அதை பாருங்க.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
இந்த காட்சியை பார்க்கையில தற்போதைய தமிழக சூழலை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா செம காமெடி. நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அண்ணன் இருக்கார்ல, அவர்கிட்ட பெண்கள் எல்லாமே போய் பரபரப்பாக போய் ஒரு குற்றத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மது போதையில பெண்கள் குழந்தைகள் கிட்ட ஆபாசமா பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க அப்படின்னு முத்துசாமி அவர்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையில அந்த செய்தியை பார்த்தோன்னா எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா ஐயா முத்துசாமி அவர்கள் எப்படிப்பட்டவர், காலையில குடிக்கிறவங்கள குடிகாரன்னு சொன்னாலே அவருக்கு என்ன வரும், கடும் கோபம் வரும். அப்படிப்பட்டவங்கள்ட்ட மக்கள் போய் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
காலையில குடிக்கிறவங்களை பத்தி நாம அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் இந்த பாலியல் குற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவை நேற்று வெளியிட்டு அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காரு. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. குற்றவாளிகள் திமுகவினராக இருப்பதால் பெரும்பாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தி குற்றத்தை மூடி மறைக்க முயல்கின்றது திமுக அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காரு.
அரசு மருத்துவமனை செவிலியரை ஆபாசமாக வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறிக்க பார்க்கும் திமுக பிரமுகரால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகே 16 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த திமுக நிர்வாகியை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர்.
திமுக நிர்வாகி தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு வருட காலமாக பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சிக்கியுள்ள திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளது தெரியவந்துள்ளது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
பெற்றோர்கள் வெளியே செல்லும் தங்களுடைய பெண் பிள்ளைகள் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று நிதம் பிரார்த்திக்கிறார்கள். ஆனால் சில மனித ஓநாய்களோ ஆள்வது நம் கட்சி, அதிகாரம் நம் பக்கம், அமைச்சர் நம் ஆளு என்கின்ற தைரியத்தில் தொடர்ந்து பெண்களை வேட்டையாடி அவர்களின் வாழ்க்கையையே சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். டிசம்பர் 24ஆம் தேதி தமிழகத்தில் உயர்கல்வியின் ஆலயமாக திகழும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திலேயே ஒரு திமுக காரனால் மற்றொரு பெண்ணின் வாழ்க்கை சிதைக்கப்பட்டது நம்மையெல்லாம் கொடுந்துயரில் ஆழ்த்தியது. பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் மனித உருவில் நடமாடும் அந்த ஓநாய் குறிப்பிட்ட சார் என்ற நபர் யார்? குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு முன்பு அவன் யாருடன் கைபேசியில் உரையாடினான்? இது போன்ற இன்னும் பல கேள்விகளும் சந்தேகங்களும் இந்த வழக்கில் விடை தெரியாத மர்மமாக இருக்கிறது. இந்நிலையில் இந்த கொடுங்குற்றத்தில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றுவதற்காக பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் மீதே களங்கம் கற்பித்து பொதுவெளியில் இழிவுபடுத்தி வருகிறார்கள் கேடுகெட்ட திமுகவினர்.
அந்த பெண் அந்த காதலித்த அந்த ஒருவன், அந்த பெண்களுடைய தப்பு சொல்றேன், யாரை சூஸ் பண்ணணுமோ கரெக்டா சூஸ் பண்ணணும். ஆக அந்த பொண்ணு செய்த தவறு அது, அந்த பொண்ணு செய்த தவறு அது.
உண்மையை மறைக்க முயற்சிக்கும் பெண்கள் விரோத திமுக அரசினை எதிர்த்து பாஜக மகளிரணி வருகிற ஜனவரி 3ஆம் தேதி மதுரையில் இருந்து சென்னை வரை ஒரு மாபெரும் நீதி கேட்பு பேரணியை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். நம் பெண்களின் தன்மானம் காக்க, மாநிலத்தின் மாண்பை மீட்க, அறம் பிழைத்த திமுக ஆட்சிதனை வேரறுக்க திரண்டு வா பெண்ணினமே.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை அமல்படுத்தியிருக்கு திமுக அரசாங்கம். பாதிக்கப்பட்ட சகோதரிக்காக யாரு பேசினாலும், யார் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிவிச்சாலும் அவங்களுக்கு அனுமதியே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோட ஆர்ப்பாட்டத்துக்கு கூட இப்போ வந்து அனுமதி கிடையாது அப்படிங்கிற தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. ஏடிஎம்கே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அவங்களையும் கைது பண்ணாங்க. பாமக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல. இப்போ பிஜேபிக்கும் அனுமதி கொடுக்கல. ஆனால் இதே திமுக, இதே ஸ்டாலின் அவர்கள்லாம் கடந்த, அதாவது ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் என்ன தெரியுமா சொன்னாங்க? கருத்துரிமை நசுக்கப்படுகின்றது, எங்களுடைய போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, இது என்ன ஜனநாயக படுகொலை அப்படி இப்படின்னு பயங்கரமாக ஜனநாயகம் பேசுனாங்க. கூடவே அந்த உண்டியல் கம்யூனிஸ்ட்டு, இந்த விசிகா, இவங்க அந்த கோவன் கீவன், இந்த சூர்யா சித்தார்த், இவங்க எல்லாமே ஜனநாயகம் பேசுனாங்க. இப்போ எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? எங்க போனீங்க? ஜனநாயகவாதிகள், இந்த போராளிகள் எவனையுமே இப்போ காணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் கோவி செழியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாணவர்கள் விஷயத்துல அரசியல் பண்ணாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அக்கா கனிமொழி அக்காவும் அதான் சொல்லியிருக்காங்க, இந்த மாணவி விவகாரத்தை வந்து அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலாக்காமல் அந்த பெண்ணின் எதிர்காலத்தை பற்றி ஒரு அக்கறை இருக்க வேண்டும்.
ஆனா இதே கனிமொழி அக்கா கடந்த ஏடிஎம்கே ஆட்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
சில பேர் சொல்றாங்க இதை நாங்க அரசியலாக்குகிறோம் என்று. யாருக்கும் இதை அரசியலாக்க வேண்டும் என்ற விருப்பம் இல்லை. ஆனால் அரசியல் ஆன பிறகுதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றால் நாம் என்ன செய்ய முடியும்?
எல்லாத்தையும், அதாவது எங்க வந்து இறப்பு நடந்தாலும் எது நடந்தாலும் அரசியலாக்கிவிட்டு இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே இதை யாரும் அரசியலாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கான்னு ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு வீடியோவை தூக்கி போடுறாங்க.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவியலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அவர் என்ன சொன்னாரு? எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்யும் அப்படின்னு பயங்கர ஸ்ட்ராங்கா சொன்னாரு. அதுதான் இப்ப போட்டு அவியலா கிண்டிட்டு இருக்காங்க திமுகவை அப்படின்னு பயங்கரமான ரிப்ளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து திமுகவோட இரட்டை வேடம், இரட்டை திமுகனாலே இரட்டை வேடம் தான். அதுலேயும் சிறப்பான ஒரு இரட்டை வேடம் இப்போ வெளிப்பட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட அரசியல் ஆலோசகராக ஒரு நிறுவனத்தை அறிவிச்சிருக்காங்க 2026 தேர்தலுக்காக. அந்த நிறுவனம் யாரோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா ராபின் சர்மா அப்படிங்கிறவரோட நிறுவனம். அவர் ஒரு பூநூல் போட்ட பிராமணராம். திமுக என்ன பேசுவாங்க? பிராமண எதிர்ப்பு, பிராமணர்களை எதிர்க்கிறோம், ஐயோ பிராமணர்களால தான் எல்லா பிரச்சனையும் பிராமணர்கள் தான் காரணம் அப்படி இப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க.
ஆனால் தேர்தல் வந்தால் இவங்களுடைய வெற்றிக்கு பிராமணர்கள் தேவை. ஏற்கனவே வந்து பீகார்ல இருந்து பூநூல் போட்ட ஒரு பிராமணரை கொண்டுங்க வேலை பார்த்தாங்க. இப்போ இவரும் அப்படிதான் வட மாநிலத்திலிருந்து இறக்குமதி பண்ணி வேலை பார்க்குறாங்க. வட மாநிலத்தில் இவங்களுக்கு முதல்ல பிராமணர்களை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வட மாநிலத்தில் இருக்கவங்களுக்குலாம் அறிவே கிடையாது, பானிபூரி விற்கிறது அப்படி இப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் வட மாநிலத்திலிருந்து ஆளை பிடிச்சிட்டு வந்து இங்கே எலெக்ஷன் வேலைக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் திமுகவில் இதே மாதிரி அறிவுள்ள யாரும் கிடையாதா? ஏன் தமிழ்நாட்டில் எந்த தமிழனுக்கும் இந்த மாதிரியான யுக்திகளை செய்யறதுக்கு அறிவு இல்லையா? ஏன் திமுக தமிழ் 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 அப்படின்னு பயங்கரமாக பேசுகிற திமுக இதை ஏன் செயல்படுத்தலை? இதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சிந்திக்க வேண்டிய பிரச்சனை. திமுக அப்படிங்கிறதே ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை டிராமா மூலமாக ஏமாத்தி மீண்டும் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்காங்க. ஆனால் மக்களெல்லாம் விழிப்படையலைன்னா நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.